அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரவு ஒரு 9:30 மணி இருக்கும். அப்போ வந்து ஒரு தொலைபேசி எண்லேருந்து வந்து தெரிஞ்சவங்க தான் அவங்க. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் ஆச்சு அவங்களுக்கு. என்ன அப்படின்னா, நான் உங்களை உடனே பார்க்கணும் அப்படின்னாங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னா, இல்லை எனக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, நான் நேரில் பார்த்து உங்களை பார்த்து பேசணும் அப்படின்னாங்க. சரி நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் போய் அவங்கள பார்த்துட்டு என்ன விஷயம் என்னன்னு பேசினா, அவங்க அம்மா ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க கணவரோட வந்து விவாகரத்து போட்டிருக்காங்க கோர்ட்டில். ஆனால் இவங்க வந்து போட்டதுக்கப்புறம் எல்லோரும் போடுறதுக்கு முன்னாடி உனக்கு அப்படியா, ஒத்து வரலையா, உனக்கு சரி வரலையான்னு சின்ன விஷயத்தை பெருசாக்கி பெருசாக்கி வீட்டில் இருக்கிறவங்க வந்து நீ போடுக்கண்ணே, நாங்கள் இருக்கிறோம் உனக்கு காலம்பூரா காப்பாற்றுறக்கு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் ஆர்வ கோளாறுல போட்டாங்க மிரட்டலான்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா அந்த கம்ப்ளைண்ட் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. அந்த பையன் பக்கம் ரொம்ப நல்ல பையன் அவன், அவங்க குடும்பமும் நல்ல குடும்பம், பையன் பொண்ணு நல்லா பொழைச்சா போதும்னு நினைக்கிறவங்க தான் மாமியார் எல்லாருமே. ஆனால் இவங்க வந்து ஒரு பிடிவாதத்தில் போட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு வந்து என்னென்னா, இனி வந்து நம்ம சேர முடியாதா, வீட்டுக்காரரை நம்ம மிஸ் பண்ணுறோமா அப்படின்னு அவங்க அந்த அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து ரொம்ப தவிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து அதை அவள் சும்மா என்னமோ மனசு சரியில்லைன்னா கண்ணு அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு, அவளுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் வாழ்க்கையில் இப்போ வாழ முடியாதா அப்படி இப்படின்னு அவங்க வந்து டைவோர்ஸ் வாங்குறதுக்கு என்ன வழின்னு பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க நான் வந்து தொலைபேசியை சவுண்ட் இல்லாமல் வச்சுட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. யார் அது, யாரோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, சரி அப்புறம் பேசலான்னு பார்த்துட்டே இருக்கிறேன். அவங்க கண்ணில் ஜாடை காமிச்சிட்டு இருக்காங்க, பாருங்கள் ஃபோன் பாருங்கன்ட்டு. சரி அப்படியே பேச்சுவாக்கில் எடுத்து பார்த்தா, நீங்கள் பேசிட்டு போயிடாதீங்க, என்கிட்ட தனியாக பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசி முடிச்சுட்டு அவங்க அம்மா இதில் இருக்காங்கன்னா, அவன் சரியில்லை, நாங்கள் தெரியாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படி இப்படின்னு அவங்க குறை சொல்கிறதுல ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து தப்பு அவங்க மேலே இல்லை, என் மேலே தான். அவங்க வீட்டில் இருக்கிறப்போ அவங்க உணர்ந்துட்டாங்க தப்பு பூரா என் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு தனியாக சொல்கிறாங்க, எப்படியாவது இது அவங்க பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா இது சட்டத்தின்படி என்னென்னா, விவாகரத்து ஆனவங்க வாழ விருப்பம் இல்லைன்னா தொந்தரவு செய்யக்கூடாது. ஆனால் வாழ விருப்பப்பட்டால் சட்டத்தாலையும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. பிரிஞ்சிட்டாலும் மனசார நம்ம மறுபடியும் சேர்ந்து வாழ முடியும், ஒரு கணவன் மனைவியாக வாழ முடியுங்கிறது தான் சட்டம். சட்டமும் எல்லாமே அது சாத்தியம் தான். ஆனால் இவங்க என்ன பயந்துச்சு இந்த பொண்ணுனா, டைவர்ஸ் ஆகிட்டா நம்ம புருஷன்கிட்ட பேச முடியாது, நம்ம பிரிஞ்சிருவோம், நாம் பண்ணுனது தப்பு அப்படின்னு ரொம்ப சீக்கிரத்துலேயே உணர்ந்துட்டாங்க. எனக்கு இது எப்படியாவது கேன்சல் பண்ணணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வேறு மாதிரி என்ன இவங்க என்னென்னமோ பேசிக்கிறாங்க, நீ இப்படியே இரு, உன் வாழ்க்கை பூரா நாங்கள் சோறு கொடுக்குறோம், சொத்து இருக்குது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவும் வேண்டாம், தப்பு என் மேலே தான், ஒரு விஷயத்தை பெருசாக்கி நான் அம்மா கிட்ட சொல்லி தான் இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாச்சு, அதனால் நான் வந்து இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டேன், நான் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்புறம் அதற்கான அறிவுரையெல்லாம் சொல்லிவிட்டு, இதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நான் அவரோட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ முடியும், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வீட்டில் அந்த தம்பிக்கும் கூப்பிட்டு பேசினோம். அவங்களும் ரொம்ப லவ்வோடு இருக்காங்க. மனைவி மேலே எனக்கு ரொம்ப அன்புங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி வச்சுறது, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க சொல்லி வச்சுறது. அவங்கெல்லாம் வந்து இது அப்படியா அது அப்படியான்னு பெருசுபடுத்தி பேசுகிறாங்க. இந்த ஒரு படத்தில் சொன்ன மாதிரி அவங்க சொன்னாங்க, நான் ஒன்று திட்டிட்டேன்னா மறுபடியும் யார்கிட்ட வந்து பேச போகிறேன், என் மனைவி கிட்ட தானே பேச போகிறேன், அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, 1க்கு 9 சொல்லி எது குடும்பத்தில் சண்டையே இல்லாமல் எப்படி வாழ முடியும், சின்ன சின்ன சண்டை வந்தால் தானே காதல் அதிகமாகும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே ரொம்ப டச்சிங்காக இருந்தது. தயவு செய்து பெண்களோட வாழ்க்கையில் யாரும் வந்து அவங்களோட அம்மாக்கள், அண்ணன், தம்பி, அப்பா யாரும் வந்து நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம் ஆச்சா போச்சான்னு ஏற்றி விடாதீங்க. எல்லாரும் காலம்புறா யாரும் கூட வர முடியாது, வரவும் மாட்டீங்க. எல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கை வந்தால் நீங்கள் போயிடுவீங்க. அந்த தனிமை ஒரு பொண்ணு அந்த இளமையை கடக்கிறது எவ்வளவு கொடுமை, எத்தனை பார்வைக்கு ஆளாகணும். ஒரு கணவனை விட்டு இன்னொரு கணவன் எப்படிப்பட்டவனை திருமணம் பண்ணாலும் வாழ்கிறவங்களோட கஷ்டம் என்னன்னு வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். தயவு செய்து நல்லா வாழ்கிறவங்கள கெடுக்காதீங்க. முதல்ல அம்மாவும் பிள்ளையும் பேசுகிறத நிறுத்தினாவே அந்த குடும்பம் நல்லபடியாக விளங்குங்கிறது என்னோட கருத்து. நான் நிறையவே பார்த்துட்டேன். அந்த பொண்ணு தனியாக வந்து சொல்கிறேன், எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, எனக்கு விருப்பம் இல்லை, நான் அவரோட தான் வாழணும்னு அவர்கிட்ட போனேன். அப்புறம் தம்பிகிட்ட சொல்லி நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கும் என்னோடய மனைவியோட எண்ணமாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழி யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம நம்பர் எடுத்து அவங்க பேசி, முன்னாடி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அவங்க. ஆனால் இப்போ ரொம்ப பதட்டமாக பேசுகிறாங்க, இப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ ஒரு நல்ல வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. யார் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரை கல்யாணம் பண்ணாலும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்படிப்பட்ட உலக அழகிய கல்யாணம் பண்ணாலும் கஷ்டம். வாழ்க்கையில் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். பிரியாணி சாப்பிட்டா சாப்பிட்டே இருக்க முடியுமா? அது ஜீரணம் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது கடந்து தான் வரும். அதை அழகாக சமாளிச்சுட்டு போகிற ஒரு பக்குவம் தான் வேணும். சொல்லிக் கொடுங்க. சின்ன சின்னதாக இருந்தால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு, நம்ம மாப்பிள்ளை சரியாக போயிடும், உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர் அப்படி சொல்லுங்கள். அப்போ தான் அவர் கெட்டவராக இருந்தாலும் நல்லவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் நல்லவராக தப்பாக சொல்லி சொல்லி ஆவுனா போதும் டைவர்ஸ், ஆவுனா போதும் டைவர்ஸ், ஏங்க இப்படி பண்ணுறீங்க? தயவு செய்து நல்லது சொல்லிக் கொடுங்க. மாமியாரும் சரி அம்மாவும் சரி, வாழறதுக்கு வழி சொல்லுங்கள், கெடுக்கிறதுக்கு வழி சொல்லாதீங்க. நான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், டைவர்ஸ் பண்ணிட்டு, அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும். ஆனால் அந்த கொடுமை வாழ்க்கை வாழ்ந்தால் தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. கெடுக்காதீங்க. என்ன இருந்தாலும் அவங்களுக்குன்னு அமைஞ்ச வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கை தான். அது எத்தனை மாற்றினீங்கனாலும் அது அப்படி தான். ஆணி அடித்த இடத்துல ஆணி வேணால் பிடுங்கிடலாம், அடையாளத்தை பிடுங்க முடியாது. அந்த மாதிரி தான் வாழ்க்கையும். தயவு செய்து நல்லது சொல்லுங்கள், நல்லா வாழ்கிறதுக்கு உறுதுணையாக இருங்க. இல்லையா இடையூறு இல்லாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா போதும், எல்லோரும் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்ப்பாங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்ற நம்மிடம் தொடங்குவோம். நன்றி. அவங்க இன்றைக்கி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அந்த தம்பி, சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன், இனிமேல் எந்த விதமான இடையூறுகள் வந்தாலும் அதை கடந்து அவங்க வாழணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.